Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஹோட்டல் ஸ்டைலில் breakfast recipe தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது, கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதங்கினது போது இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளியை நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வாணலியில் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதில் கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்கிறேன். இது ஆப்ஷனல் தான். கூடவே ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கினது. கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில கலந்து விடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துடுச்சு. இதை ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை தனியாக வறுக்க வேணுங்கிறது இல்லை, இதிலையே வறுபட்டுரும். ஒரு ரெண்டு நிமிஷம் குறைஞ்ச தீயிலேயே பெரட்டி விடணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதை ஊற்றி கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் மிருதுவாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுறலாம். அருமையான சுவையில் நம்மளோட தக்காளி ரவா கிச்சடி ரெடி ஆயிருச்சு. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அதுக்கு பிறகு பரிமாறிக்கலாம். இதனோட சுவைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும், அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.